வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கோட்டூர் குருசாமி சித்தர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து அவர் ஜீவசமாதி அடைஞ்ச கோயிலுன்றனால நம்மளுக்கு அங்கே உள்ளே நுழைஞ்சோன்னுமே நம்மளுக்கு அப்படியே ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜி தான் இருந்துச்சு. அப்படியே இந்த மெய் சிலிர்க்குன்னு சொல்லுவாங்களா, அப்படி இருந்துச்சு. அதை நம்ம யார் போனாலும் அதை ஃபீல் பண்ணுவீங்க, நீங்கள் போனாலும் அதை ஃபீல் ஆகும். இங்கே ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த நோயாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கட்டியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ அது தீராத கட்டியாக இருந்தாலும் சரி, தீராத நோயாக இருந்தாலும் சரி, இங்கே போயிட்டு வந்தோம்னா அது தீந்துடும். அது கன்ஃபார்ம். ஏன்னா நம்ம இந்த மதுரை சரௌண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா பேர்கிட்ட நான் விசாரிச்சுட்டேன் அந்த கோயிலை பற்றி. எல்லாருமே சொன்ன ஒரே விஷயம் இதுதான், போயிட்டு வந்தோம்னா நல்லபடியாக குணமாயிருதுன்னு. நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்ம வந்து என்னடா ஒரு ஆயில் கொடுக்குறாங்க, அதை வாங்கி தடவுனா அந்த கட்டி கரைஞ்சிருமா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. நம்பிக்கை வச்சு நீங்கள் எதை செஞ்சாலும் அது பாசிட்டிவாக தான் இருக்கும். நான் அதை போய் நேரில் போய் பார்த்தேன். இந்த கோயில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அருப்புக்கோட்டையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. மதுரையிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 80 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த கோயில் இருக்குது. பஸ் வசதி இருக்குது. சாத்தூர் போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா கோட்டூர் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் கேட்டிங்கன்னா அந்த கோயில் வாசலில் இறக்கி விட்ருவாங்க. ரோடை கிராஸ் பண்ணோடனே கோயில் நம்மளுக்கு வந்துடும். அதே மாதிரி இங்கே கோயிலுக்கு போகிறவங்க வந்து எண்ணெய் வந்து நீங்கள் வாங்கிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. அப்படி வாங்கிட்டு போனாலும் நீங்கள் வந்து அங்கே வந்து எண்ணெய் உங்களுக்கு கொடுக்குறாங்க. 50 ரூபா கொடுத்தீங்கன்னா எண்ணெய் வந்து அங்கே கிடைக்கிது. வெளியில் நீங்கள் எண்ணெய் வாங்கணும்னு சொன்னீங்கன்னா ஒரு சின்ன பாட்டில் கொடுக்குறாங்க. அது 2 பாட்டில் 50 50ன்னு சொல்லி 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நீங்கள் அதை போய் சாமிக்கிட்ட உள்ளே கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பாட்டில் அவங்க வாங்கி வச்சுட்டு ஒரு பாட்டில் வந்து நம்மளுக்கு 30 ரூபா வாங்கிட்டு ஒரு பாட்டில் நம்மளுக்கு திருப்பி அந்த பாட்டிலவே நம்மளுக்கு பூஜை பண்ணி கொடுத்து விட்றாங்க. அதே மாதிரி இந்த கண் பாதம் இதெல்லாம் நம்ம கோயில்களுக்கு போனோம்னா நேர்ந்துக்கிட்டு உண்டியலை போட சொல்லி கொடுப்பாங்க. அது இந்த கோயிலில் வந்து அது வாங்க மாட்டாங்க. வெளியில் வந்து விற்கிறாங்க, அதை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் வாங்காதீங்க, அது இங்கே உள்ளே வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு பூஜை பொருள் வாங்கினா நீங்கள் இங்கே எந்த ஊர்லேருந்து வரீங்களோ அங்கேருந்தே வாங்கிட்டு போங்க. ஏன்னா இங்கே எல்லாமே காஸ்ட்லி. இங்கே விற்கிறவங்க அப்படி காஸ்ட்லியாக விற்கிறாங்க. அதனால் எதுனாலும் நீங்கள் உங்கள் ஊர்லேருந்தே வாங்கிட்டு போங்க. தீராத நோயும் தீர்க்கும். இந்த ஒரு குழந்தைக்கு அந்த நோய் தீர்ந்துருச்சுன்னு சொல்லி அவங்க வந்து நேர்த்திக்கடன் செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதான் வந்து பார்க்குறீங்க. இங்கே மனக்குறையோடு வர எல்லாரும் மன நிறைவாக தான் போகிறாங்க. ஏன்னா சித்தரோட அருள் அப்படி. நீங்கள் வரவங்க எல்லாமே மன நிறைவோடு தான் போவீங்க. அவ்வளோ ஒரு அழகான அமைதியான ஒரு கோயில். அனைவரும் வந்து சித்தரோட அருளை பெறணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.